நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி முட்டை மசாலா. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். 10 நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். இது வந்து வெள்ளை சாதத்தோட கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 5 முட்டையை எடுத்து நல்லா வேக வச்சு தோலெலாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை வந்து இப்படி கத்தியில் கீறி மஞ்சக்கருவை மட்டும் வெளியில் எடுத்துக்கலாம். எல்லா முட்டையுமே இதே மாதிரி மஞ்சக்கருவை வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து சப்பாத்தி கூட ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீல வாக்கில் வெள்ளைக்கருவை மட்டும் நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா முட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 4 பல் பூண்டு பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ 2 பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி நல்லா வதங்கி வரணும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வந்துடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் கறி மசாலா பொடி சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம சேனலில் முன்னையே போட்டிருக்கேன் கறி மசாலா பொடி. நீங்கள் தெரிலனா அதை போய் பாருங்கள். அதே மாதிரி அரைச்சிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இப்போ 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உப்பு இந்த முட்டை மசாலாவுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வெந்து வரணும் இல்லையா, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அதுக்காக ஒரு 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம், எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. இப்போ முட்டை வெள்ளைக்கருவை மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வெள்ளைக்கருவு மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மஞ்சக்கருவு சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டாக. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மஞ்சக்கருவு உடஞ்சி போகாத அளவுக்கு கலந்து விட்டுக்குங்க. இது வந்து வெரைட்டி ரைஸ் கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளை சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியானதும் கூட 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். பாருங்கள், இப்போ நம்மளோட முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பெப்பர் வேணாலும் இதுக்கு மேலே தூவிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் இருக்கவங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.